வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கோன்னு ஷீலா ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சுமா, இன்னும் காணுமே.
இந்த பத்ரா கமிஷனரை எதுக்கு பார்க்க போறேன்னு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. என்னங்க, எதுக்கு இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்க.
பத்ரா, என்னாச்சுமா? நானும் அம்மாவும் பதறி போயிட்டோம்மா. எதுக்குமா கமிஷனரை பார்க்க போயிருந்த?
நான் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன்.
ஏய் பத்ரா, என்ன சொல்ற பத்ரா? நீ சுய புத்தியோட தான் இந்த முடிவுக்கு வந்தியா? என்ன பத்ரா அது? நீ இந்த வேலைக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப.
ஆனா அதெல்லாம் யாருக்குமே தேவைப்படலையேமா.
யாருக்காக பத்ரா வேலை செஞ்ச? மத்தவங்களுக்காகவா? ஒரு வார்த்தை கூட எங்க கிட்ட சொல்லாம நீயே முடிவெடுத்துட்ட.
சொல்லிருந்தா நீங்க என்ன தடுத்திருப்பீங்க. அதான் முடிவு பண்ண உடனேயே போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
நீ இப்படி சொல்லாம கொள்ளாம போகும்போதே நான் நினைச்சேன் நீ இப்படி ஏதாவது செஞ்சுட்டு வருவேன்னு. ஏன் பத்ரா, உனக்கு ஏன் இப்படி புத்தி போகுது? நீ திரும்ப வேலைக்கு வருவேன்னு தானே உனக்கு லீவு கொடுத்து அனுப்பிச்சாங்க. இப்படி வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிற?
என்ன சுஜாதா நீ? அவளே நொந்து போய் வந்திருக்கா. அவ தன்னோட போலீஸ் வேலையை எவ்வளவு நேசிச்சான்னு எனக்கு தெரியும். அவ கல்யாணத்தை கூட தன்னோட வேலை பாதிக்குமேன்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா. அப்படி நினைச்ச வேலையை விடுறதுக்கு அவ எவ்வளவு யோசிச்சிருக்கணும். நீ ஏன் இவ்வளவு திட்டுற சுஜாதா?
நான் திட்டலங்க, என்னால இதை தாங்க முடியலங்க. ஒரு பொண்ணு படிக்கிறது பெரிய விஷயம். படிச்ச பொண்ணுங்க வேலைக்கு போறது அதை விட பெரிய கஷ்டம். பிடிச்ச வேலை கிடைக்கிறது அதை விட கஷ்டங்க. அப்படியே மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சாலும் அதுல தொடர்ந்து நினைச்சு நிக்கிறது கஷ்டத்திலே கஷ்டம்.
ஆனா நம்ம பத்ராக்கு எல்லாமே அமைஞ்சுதுங்க. ஆனா இப்போ இப்படி வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிறாளேங்க, எனக்கு கஷ்டமா இருக்காதா? இவ இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு வந்துட்டு சாதாரணமா உட்கார்ந்துருக்கா.
அம்மா, உயிர் போற வேதனையில இருக்கேம்மா. என்னோட கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே போலீஸ் வேலையில முன்னேறதுலதாம்மா இருந்துச்சு. அத வெறும் வேலைய பார்க்கலம்மா. யாருமே இல்லாம பலவீனமா இருக்கிறவங்களுக்கு என் வேலை மூலமா உதவ முடிஞ்ச போது அதுக்காக நான் பெருமைப்பட்டிருக்கேன். போலீஸ் யூனிஃபார்முங்கிறது என்னை பொறுத்தவரை என்னோட இன்னொரு ஜீவனா இருந்திருக்கு. அது இனிமே இல்லைங்கிறது உயிர் போற வழிதானம்மா. ஆனா இன்னைக்கு நான் ஒரு கொலை பண்ணேன்னு சொல்லும் போது எப்படி என்னால அமைதியா இருக்க முடியும்? அந்த கொலைக்கு ஒரு வகையில நான் தானே பொறுப்பேற்க முடியும். போன உயிரை என்னால கொண்டு வர முடியாதுமா. ஆனா என்னால என்னோட மனசாட்சிக்கு பதில் சொல்ல முடியும்.
நீ இத்தனை வருஷத்துல எத்தனை பேருக்கு நீதி வாங்கி கொடுத்திருப்பேன்னு அம்மாவுக்கு தெரியும் பத்ரா. இன்னும் கொஞ்ச நாள் சர்வீஸ்ல இருந்தா எத்தனை பேருக்கு நல்லது நடந்திருக்கும். அந்த ஆதங்கத்துலதான் அம்மா உன் மேல கோவப்பட்டேன். அம்மா தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காத. என்ன?
என்னம்மா நீங்க, எனக்கு உங்களை தெரியாதா? பேப்பர்ல டிவில எல்லாம் நான் தான் ஜாக்சனை கொலை பண்ணிட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் நான் வேலையில இருந்தேன்னா யாருமே என்ன மதிக்க மாட்டாங்கம்மா. நீயே ஒரு கிரிமினல், நீ எதுக்கு எனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறேன்னு தான் கேட்பாங்க.
அம்மா, உன்னோட ராஜினாமாவை கமிஷனர் ஏத்துக்கிட்டாராமா?
ஷீலா, என்னது சின்ன குழந்தை மாதிரி?
மேடம், சில சமயம் ஏண்டா இந்த வேலைக்கு வந்தோன்னு தோணும். உங்களை பார்க்கும் போதெல்லாம் தான் நான் இந்த போலீஸ் வேலைக்கு வந்தது ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கும். ஆனா நீங்க எடுத்த முடிவு என்ன ரொம்ப பாதிச்சிடுச்சு மேடம்.
உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆபீசரை இனிமே என்னால பார்க்கவே முடியாது மேடம். என்னால தாங்க முடியல மேடம். உங்க முன்னால அழக்கூடாதுன்னு நினைச்சேன், என்னால முடியல மேடம்.
அழாத ஷீலா, முதல்ல கண்ணு தொட தொட. சரி, இனிமே எப்படி நடக்கணுமோ அப்படியே நடக்கட்டும்.
சொல்லுங்க மாயா.
மேடம், உங்களுக்கு ஒரு சந்தோஷமான news வச்சிருக்கேன் மேடம்.
என்ன news மாயா?
பத்ரா இன்னைக்கு கமிஷனரை வந்து மீட் பண்ணிருக்கா. நீங்க சொன்ன விஷயம் நல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்க. பத்ரா தான் ஜாக்சன் இறந்ததுக்கு காரணம். அது ஒரு லாக்அப் டெத்துன்னு மீடியால news வந்ததும் பத்ரா கமிஷனரை பக்கம் வந்திருக்கா மேடம்.
இதுல என்ன குட் news இருக்கு மாயா?
Can you guess ma'am? Bhadra எதுக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு இவ்ளோ சஸ்பென்ஸ்? ஜாக்சன் இறந்தது தன்னாலதான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போனதுனால பத்ராவால நிம்மதியா இருக்க முடியாது. அவளோட மனசாட்சி உறுத்தி இருக்கும். சோ ஒரே சாய்ஸ், தன்னோட வேலைய ரிசைன் பண்ணிருக்கணும். Am I right?
Madam, எப்படி மேடம் இவ்ளோ சரியா ஜட்ஜ் பண்ணிருக்கீங்க? ஆமா மேடம், பத்ரா தன்னோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டா.
குட். உண்மையிலே எனக்கு இது ரொம்ப சந்தோஷமான news தான். Thanks மாயா.
எனக்கு எதுக்கு மேடம் thanks? உங்களுக்கு தான் நான் வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்க ஃபேமிலி பத்ராவால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்களும் நேர்ல என்கிட்ட சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறமும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனா எப்படி மேடம்? உங்க அருமை தெரியாம பத்ரா உங்ககிட்ட நடந்துகிட்டது எனக்கெல்லாம் பர்சனலா வருத்தம் தான் மேடம். நீங்க சீக்கிரம் உங்களோட போஸ்டுக்கு வரணும் மேடம், அதான் என்னோட ஆசை.
அதுவும் சீக்கிரம் நடக்கும் மாயா. நீங்க இன்னைக்கு எனக்கு சொன்னது சாதாரண விஷயம் இல்ல. எங்க அப்பா எதிர்பார்த்துட்டு இருந்த news மாயா அது.
புரியுது மேடம். இனி பத்ராவுக்கு எந்த பவரும் இல்ல. அவ மத்த எல்லார் மாதிரியும் இனிமே சாதாரண ஒரு பொண்ணு, அவ்வளவுதான்.
இனிமே அவ ஒரு சாதாரண பொண்ணுதான்.
ஓகே மேடம், வச்சிடுறேன்.
ஓகே.
அப்பா, பத்ரா இனி சாதாரண பொண்ணுப்பா. அவ அதிகாரத்தையும் பதவியையும் அவளே கொண்டு போய் வேண்டான்னு கொடுத்துட்டு வந்திருக்கா. நீங்க நினைச்சது ஒவ்வொன்னா நடத்திட்டு வரேன்பா. சந்தோஷமாப்பா? நான் சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா.
அண்ணி, ஏன் இப்படி தனியா நிக்கிறீங்க?
ம் கஸ்தூரி, எல்லாரையும் வர சொல்லு. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
முக்கியமான விஷயமா? என்கிட்ட சொல்லுங்க, நான் எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன் அண்ணி.
நீ போய் எல்லாரையும் வர சொல்லு போ.
சரி வாங்க அண்ணி, அவங்க வந்துட்டாங்க, நான் போய் அத்தையை கூட்டிட்டு வரேன்.
ம்
என்னக்கா முக்கியமான விஷயம் பேசணும்னு வர சொன்னீங்களா?
அம்மா வந்துடட்டும்.
ஆ.
வாங்க அத்தை. அண்ணி, எல்லாரும் வந்துட்டாங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
பத்ரா தன்னோட வேலைய ராஜினாமா பண்ணிட்டா.
சஸ்பென்ஷன் கொடுத்துட்டாங்களா இல்ல பத்ராவை ரிசைன் பண்ணிட்டாளா?
பத்ரா தான் ராஜினாமா பண்ணிருக்கா.
தப்பு செஞ்சால உறுத்தி இருக்கும், அதான் வேலையை ரிசைன் பண்ணிட்டா.
அப்போ இனிமே பத்ரா இன்ஸ்பெக்டர் பத்ரா இல்லையா, வெறும் பத்ராவா?
பாவம், அவளுக்கு என்ன கஷ்டமோ என்னமோ, வேலையை வேற ரிசைன் பண்ணிருக்கா.
அம்மா, அவளுக்கு என்னம்மா கஷ்டம் இருக்க போகுது? அவளால் தான் மற்றவங்களுக்கு கஷ்டம்.
அவ அந்த போலீஸ் வேலையை எவ்வளவு நேசிச்சான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அது கூட பத்ராவா எடுத்த முடிவா இருக்காது. எல்லாரும் சேர்ந்து அவளை அந்த முடிவை எடுக்க வச்சிருக்காங்க.
எல்லாரும்னு யாரம்மா சொல்றீங்க? இது பத்ராவா எடுத்த முடிவு. லாக்அப்ல அவ கஸ்டடியில ஒருத்தனை விசாரணை செய்யறப்போ அவன் செத்து போனா பத்ரா தானே பொறுப்பேத்துக்கணும். அதனாலதான் ரிசைன் பண்ணிட்டா.
ஆமா,
யாரா இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு மனசாட்சி உறுத்தத்தான் செய்யும்.
பத்ராக்கு மனசாட்சி உண்டு. அதனாலதான் அவ அந்த தப்பே செய்யலனாலும் அதுக்கு பொறுப்பேத்து ராஜினாமா பண்ணிருக்கா. ஆனா அதை எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் பத்ரா செஞ்சது ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் தான் நேசிச்ச வேலைய தப்பே செய்யலைனாலும் அதுக்கு பொறுப்பேத்தி ராஜினாமா பண்ணிருக்காளே, அதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
ஏன் உங்களால மட்டும்தான் இப்படி பேச முடியும். அவ என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு எப்படி உங்களால மட்டும் சொல்ல முடியுது? ஆமா, உமானிக்காக கூட நீங்க இப்படி பேச நான் கேட்டது இல்லையே.
எனக்கு உமா வேற பத்ரா வேற கிடையாது கஸ்தூரி.
ஓ,
உமா செஞ்ச எத்தனையோ நல்ல விஷயங்களை நான் பாராட்டியிருக்கேன். அதே மாதிரிதான் பத்ராவுக்கும் நான் பேசுறேன். பத்ராவை உங்க எல்லார விடவும் நான் நல்லா புரிஞ்சிட்டு இருக்கேன். அவ ராஜினாமா பண்ணதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ராஜினாமா பண்ணாம வேலைக்கு போயிருந்தாலும் அதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
உங்களை மாத்த முடியாத அத்த, மாத்தவே முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்ராவை பத்தி நானும் சொற்பொழிவா பேச ஆரம்பிச்சிடுவேன். என்னால முடியாது சாமி, நான் கிளம்புறேன், கொஞ்சம் தள்ளுங்க. முதல்ல அப்பாக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணும்.
ஆஃபீஸில் ஒரு அவசரமான மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன்.
கார்த்தி, உனக்கு மனசு கஷ்டமா இருக்கா?
இல்லக்கா, பத்ரா அவ வேலைய ரொம்ப மதிச்சாக்கா. ஆனா அவ வேலைய ராஜினாமா பண்ணிருக்கானா அவ தப்பு செஞ்சிருக்கான்னு தானே அர்த்தம். அவ போலீஸா இருந்ததால நம்ம வீட்டோட நிம்மதியே போச்சு. உங்களுக்கும் அப்பாக்கும் அவ எதிர நடந்துக்கிறதுக்கு அவ தனக்கு தானே தண்டனையை தேடிக்கிட்டா. அதனால எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லக்கா.
ஐயோ
அட கஸ்தூரி,
அப்பா, நான் தான் கஸ்தூரி பேசுறேன்.
சொல்லுமா.
ஆமா, வீட்டுல தானே இருக்கீங்க?
வீட்டில் தான் இருக்கேன். ஏம்மா வரப்போறியா?
ஐயோ இல்லப்பா, நேரா சமையல் அறைக்கு போங்க. அங்க சக்கரை டப்பா இருக்குல்ல, அதுல இருந்து கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வாயில போட்டுக்கோங்க.
ஏம்மா லூசாம்மா நீ? உங்கள் அப்பாவுக்கு தான் சுகர் இருக்குன்னு தெரியுமில்ல? ஏம்மா ஊரெலாம் மட்டும் சுகர் இருக்குமா எனக்கு? கூறுகட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கிற. எனக்கு எங்கே ஊசியை குத்துனாலும் ரத்தம் வராது, சக்கரை தண்ணி தான் வரும். என்ன போய் சீனி அள்ளி வாயில் போடுங்கிற.
ஐயோ அப்பா, நான் சொல்றது கேட்டீங்கன்னா இனிப்பு சாப்பிடாமலே சக்கரை அளவு கூடிடும்பா. அவ்வளவு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
சந்தோஷமான செய்தியா? என்னம்மா சொல்லு முதல்ல.
அப்பா, அந்த பத்ரா இருக்கால, அவ இனிமே செல்லா காசு.
ஆமா, என்னம்மா சொல்ற?
அட ஆமாப்பா, அந்த பத்ராவே போலீஸ் வேலைய ராஜினாமா பண்ணிட்டா.
கஸ்தூரி, உண்மையாவ சொல்ற?
ஆமாப்பா, இந்த எவனோ ஜாக்சன் எவனோ அடிச்சு கொன்னால,
ஆமா.
அவன்தான். அந்த விஷயம் பத்திரிக்கை அது இதுன்னு ஊர் முழுக்க தெரிஞ்சிடுச்சு. அதனால அவளை கூப்பிட்டு ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க.
ஏமா நீ சொன்னது சாதாரண விஷயம் இல்லம்மா, ரொம்ப பெரிய விஷயம்மா.
இல்ல
நம்ம நம்ம ஊர் அல்வா கடையில போய் கிலோ கணக்கில் அல்வா வாங்கி தின்ன மனசு திருப்தியா இருக்குமா எனக்கு? என்ன ஆட்டம் போட்டாமாவா? ஏமா என்ன விரல நீட்டி பேசினாமாவா? இன்னைக்கு அவன் நிலைமைய பாத்தியா? பத்திரிகையில் அவ பேர் வந்தப்ப சந்தோஷப்பட்டேன், ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படுறம்மா.
இந்த விஷயம் உமா அண்ணி தான் எல்லார்கிட்டயும் சொன்னாங்க.
ஆமாம்மா, உங்க உமாண்ணி சாதாரண ஆள் இல்ல, ரொம்ப பெரிய ஆளு. நினைச்சதை சாதிச்சிட்டாங்க பாத்தி இல்ல? ஏமா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு அவங்ககிட்ட சொல்லிடு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
அப்பா இந்த சந்தோஷத்தை முதல்ல போய் கொண்டாட போறேன்.
சரிப்பா சரிப்பா, நானும் இந்த சந்தோஷத்தை ரொம்ப ஜாலியா கொண்டாட போறேன்.
சரி சரி வைமா, ஓகே.
ஐயோ கடவுளே, என்னாலேயே நம்ப முடியலையே.
அக்கா, அது ஏன் காஃபிக்கா?
நீ வேற காஃபி வாங்கிக்கோ.
ம், சரிக்கா.
என்ன விநாயகம் இப்படி பாக்குற? என்ன கேட்கணுமோ கேளு, நான் சந்தோஷமா இருக்கேன்.
நான் கேட்கணும்னு நினைச்சதுதான்க்கா. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
காரணம் உனக்கு தெரியலையா விநாயகம்?
தெரியுதுக்கா. நீங்க இவ்ளோ ஹாப்பியா இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குக்கா. அப்பா போனதுக்கு அப்புறம் நீங்க வேற மாதிரி ஆயிட்டீங்கக்கா.
வேற மாதிரினா?
வேற மாதிரினா அப்பா மாதிரி. எனக்கு நீங்க சில சமயம் நடந்துக்கிறத பார்க்கும்போது அப்பாவோட ஞாபகம் வருதுக்கா.
உண்மைதான் விநாயகம், நான் அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்றேன். அதே சமயம் அவர் நம்ம கூடவே இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் இருந்த அந்த விஷயத்துல எப்படி முடிவெடுப்பாரோன்னு யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்னுத்தையும் செய்யறேன். அதனாலதான் உனக்கு அப்படி தோணியிருக்கும்.
சரிக்கா, உங்களுக்கு டென்ஷனாவே இல்லையா?
டென்ஷனா? எதுக்கு விநாயகம்?
இந்த வாரத்துல உங்க கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்துருமேக்கா. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
எனக்கு டென்ஷனே இல்ல விநாயகம். உனக்கு தான் தெரியுமே, பத்ரா ரொம்ப அவசரப்பட்டு என் மேல கேஸ் போட்டுட்டா. ஆனா அவளால எனக்கு எதிரான எந்த ஆதாரத்தையும் உருப்படியா திரட்ட முடியல. அதுவும் போக இப்ப பத்ரா வேற வேலையை ரிசைன் செஞ்சுட்டா. எனக்கு எதிரா அங்க யார்கிட்டயும் பேச முடியாது.
உண்மைதான்க்கா. நானும் நம்ம அட்வொகேட் கிட்ட பேசினேன். அவரும் ரொம்ப நம்பிக்கையா இருக்காரு. உங்களுக்கு தான் சாதகமா தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும்
என்ன விநாயகம், என்ன தயங்குற?
இல்லக்கா, பத்ராவை நம்ப முடியாது. ஒருவேளை உங்களுக்கு எதிராக ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பா. அவ அடிபட்டு லீவ்ல இருக்கும்போது தானே அப்பாவை அரெஸ்ட் பண்ண வந்தா. அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருவாளோன்னு யோசிக்கிறேன்.